இன்றைய மன்னா சங்கீதம் 18:19 வசனம். சங்கீதம் 18:19. அவர் விசாலமான இடத்தில் என்னை கொண்டு வந்து என்மேல் பிரியமாய் இருந்தபடியால் என்னை தப்புவித்தார். கடந்த ஒரு சில நாட்களாக கர்த்தர் நம்முடைய வாழ்க்கையில எப்படிப்பட்ட மாற்றங்களை கொண்டு வர முடியும் என்பதை குறித்து தியானித்துக் கொண்டிருக்கிறோம். கர்த்தர் நம்முடைய துக்கத்தை சந்தோஷமாய் மாற்ற முடியும். நம்முடைய கசப்புகளை அவர் மதுரமாக மாற்ற முடியும். கர்த்தர் நம்முடைய வாழ்க்கையில சிறையிருப்பை விடுதலையாக மாற்ற முடியும். இந்த வார்த்தை சொல்கிறது, விசாலமான இடத்திலே என்னை கொண்டு வந்து என் மேல் பிரியமாயிருந்தபடியால் என்னை தப்புவித்தார். இதே சங்கீதம் 18 தாவீது ஆரம்பிக்கும் போது சொல்லுகிறார், நெருக்கத்திலிருந்து கர்த்தரை நோக்கி கூப்பிட்டேன். ஆனா கர்த்தர் அந்த நெருக்கத்தை விசாலமாக மாற்றுகிறார். நம்முடைய வாழ்க்கையில கூட எப்பொழுதுமே நம்மளை நெருக்கத்துல அவர் வைப்பதில்லை. நெருக்கப்படுகிற காலங்கள் உண்டு, நெருக்கத்தின் பாதையில கடந்து செல்கிற அனுபவங்கள் உண்டு. ஆனால் நெருக்கத்துல இருக்கிற நம்மை கர்த்தர் விசாலத்துக்கு கொண்டு வருவார். உங்களுடைய வாழ்க்கையில கூட இப்படிப்பட்ட ஒரு மாற்றத்தை நீங்க எதிர்பார்த்து காத்து கொண்டிருக்கலாம். எவ்வளவு காலம் நான் நெருக்கப்படுவது, எவ்வளவு காலம் நெருக்கமான பாதையில நான் செல்லுவது? உங்களுடைய நெருக்கங்களை விசாலமாக மாற்றுவார். நெருக்கத்தில் இருக்கிற உங்களை விசாலத்துக்கு கொண்டு வருவார். ஆகவே சோர்ந்து போகாதீங்க. தாவீதின் தேவன் உங்களுடைய தேவன், என்னுடைய தேவன் நமக்கும் செய்வார். ஜெபிக்கலாமா? எங்களை அதிகமாய் நேசிக்கிற எங்க நல்ல ஆண்டவரே, எங்களுடைய நெருக்கங்களை எல்லாம் மாற்ற நீர் வல்லவர் அப்பா. நெருக்கப்படுகிறவர்களுக்கு ஒரு விடுதலை கொடுக்க நீர் வல்லவர். எங்க மேல் நீர் பிரியமா இருக்கிறக்காக நன்றி. தாவீது சொன்னார், என் மேல் பிரியமா இருந்தபடியால் என்னை தப்புவித்தார். அன்றை நீர் ஒவ்வொருவரையும் நேசிக்கிற தேவனா இருக்கிறக்காக நன்றி. அதே தாவீதுக்கு செய்த அதே அற்புதத்தை உம்முடைய பிள்ளைகளுக்கு செய்வீராக. இந்த நாள் உற்சாகப்படுத்துங்க, பலப்படுத்துங்க. இந்த நாள் முழுவதும் அவர்களை நடத்தி செல்லுங்க. அற்புதங்களை கர்த்தர் செய்யும்படியாய் ஜெபிக்கிறோம். இயேசுவின் மூலம் ஜெபிக்கிறோம் பிதாவே, ஆமென். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.